Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வெயில் காலத்தில் ஏதாவது ஒரு செடியை பிடுங்கிட்டு வந்து வச்சோன்னா வராமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து எல்லாருக்குமே இருக்குது. நான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி சர்ச்சுக்கு போயிருந்தப்ப வந்து 2-3 நாள் இருக்கும் போயிருந்தப்ப அங்கே வந்து சர்ச் வாசலில் வந்து, வாசல்ல இல்லை எதிர்த்தாப்பில் ஒரு மாதிரி குப்பைமேடு மாதிரி கொஞ்சம் கடந்ததுங்க. அந்த இடத்துல இந்த செடிகள் நிறையவே இருந்தாங்க. பூத்து குலுங்கி பார்க்கவே அழகாக இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு செடி மட்டும் பிடுங்கிட்டு வந்தேங்க. எனக்கும் அந்த டவுட் இருந்தது, வெயிலில் வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்களேன், 4 நாளில் அழகாக பசுமையாக நிற்காங்க. இதில் என்னென்னா, நேற்று நான் வீடியோ எடுக்கிறதுக்கு தவறிட்டேன். இப்போல்லாம் அந்த ஒரு ரொம்ப கவனமாக வீடியோ எடுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வரதில்லை மொபைல்லாம். ஸோ 2 பூக்கள் பூத்துருந்தாங்கங்க. ஸோ என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, வெயில் காலத்தில் எதுவுமே வராது அப்படின்லாம் இல்லை, ஒரு சில செடிகள் வருவாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அது மாதிரி கோவக்காக்கெல்லாம் கேட்கவே வேணாம், சீசனே இல்லைங்க. அழகாக பூ.